அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்தில் ஒரே கோடமை வெக்டர்கள் அப்படின்ற டாபிக்லேருந்து JEE main previous year question பார்ப்போம். இது வந்து நம்ம 11th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்துருவோம். ஏ வெக்டர், பி வெக்டர் மற்றும் சி வெக்டர் ஜோடி வரிசையாக ஒரே நேர்கோடமையா பூஜ்ஜியமற்ற வெக்டர்கள் என்க. A vector plus 3b vector மற்றும் சி வெக்டரும் ஒரே நேர்கோடமை வெக்டர்கள். B vector plus 2c vector மற்றும் ஏ வெக்டரும் ஒரே நேர்கோடமை வெக்டர்கள் எனில் A vector plus 3b vector plus 6c வெக்டரின் மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது A vector, C vector, 0 vector, A vector plus C vector அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினை நம்ம இங்கிலீஷில் பார்த்துருவோம். Let A vector, B vector, C vector be three non-zero vectors which are pairwise non-collinear. If A vector plus 3b vector is collinear with C vector and B vector plus 2c vector is collinear with A vector, then A vector plus 3b vector plus 6c vector is அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது JEE main தேர்வில் 2011ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணணும்னா நம்மளுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். அதாவது கொலினியர் ஆர் பேரலல் வெக்டர்ஸ், ஒரே கோடமை அல்லது இணை வெக்டர்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது 11th vector இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நான் கொலினியர் வெக்டர்ஸ், ஒரே கோடமையா வெக்டர்கள், இதுவும் இந்த 11th vector இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கான்செப்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது ஒரே கோடமை அல்லது இணை வெக்டர்கள், இரண்டு வெக்டர்கள் ஒரே நேர்கோட்டில் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவற்றை நம்ம ஈஸியாக ஒரே நேர்கோடமை வெக்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி இணையாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம பி வெக்டரை இப்படி எழுதலாம், இப்படி கொண்டு வரையலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏ வெக்டரை இப்படி நகர்த்தி இதுக்கு நேராக கொண்டு வந்து வைக்கலாம். ஏன் வைக்கலாம்னாக்கா இந்த ஏ வெக்டர் என்பது ஒரு ஃப்ரீ வெக்டர். அதாவது இந்த பாயிண்ட்லேருந்து தான் தொடங்கணும் அப்படின்ற கண்டிஷன் இல்லாத வெக்டர்ஸ் எல்லாமே ஃப்ரீ வெக்டர்ஸ், கட்டிலா வெக்டர்ஸ். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா திசையை மாற்றக்கூடாது. திசையை மாற்றாமல் நம்ம நகர்த்தி வைக்கலாம். அந்த மாதிரி நகர்த்தி வைக்கும்போது என்ன ஆயிடுதுனாக்கா இவை இரண்டும் இணையாக இருக்கிற காரணத்தினால ஒரே நேர்கோட்டில் அமையும்.
இந்த மாதிரி கட்டிலா வெக்டர்ஸை நம்ம ஈஸியாக நகர்த்திடலாம். பேரலாக இருந்துச்சுனாக்கா நம்ம நகர்த்தி ஒரே நேர்கோட்டில் வச்சிடலாம். அதனால் அது ஒரே கோடமை வெக்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். இந்த மாதிரி ஒரே கோடமை வெக்டர்களை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா ஒன்றை மற்றொன்றின் மடங்காக எழுதலாம். அதாவது A vector is equal to lambda into B vector அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். ஒன்றை மற்றொன்றின் மடங்காக எழுதலாம். இப்போ இந்த இரண்டு வெக்டர்களும் ஒரே திசையில் அமைந்த இணையான வெக்டர்கள். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குது, ஆனால் இணையாக இருக்குது அப்படின்னாக்கா இது ஏ வெக்டர் இந்த பி வெக்டரும் எப்படி நம்ம மாற்றி அமைக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த ஏ வெக்டரை இப்படி வரையலாம், பி வெக்டரையும் இப்படி டைரக்ஷன் மாறாமல் நம்ம தள்ளி அமைக்கலாம் இல்லையா? இப்படி இருக்க பட்சத்தில் பாருங்கள், திருப்பியும் இவை ஒரே கோடமை வெக்டர்களாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். இந்த இரண்டு வெக்டர்களையும் நம்ம அதே மாதிரி ஒன்றின் மற்றொன்று மடங்காக எழுதலாம். அதாவது A vector is equal to lambda into B வெக்டர்னு எழுதலாம். என்ன ஒரு விஷயம்னா இந்த இடத்துல லாம்டானுடைய மதிப்பு நெகட்டிவாக இருக்கும், அவ்வளோதான், சின்ன மாற்றம் இருக்கும். மற்றபடி ஒன்றை மற்றொன்றின் மடங்காக நம்மளால் எழுத முடியும். எப்போனா ஒரே கோடமை வெக்டர்களாக இருந்தால். இதுதான் வந்து முக்கியமான கண்டிஷன். இப்போ பாருங்க, இப்போ ஒரே கோடமையா வெக்டர்கள், இரண்டு வெக்டர்கள் இப்படி இருக்கு, இவை ஒரே நேர்கோட்டில் இல்லை. இவை இந்த மாதிரி வெக்டர்களுக்கு பேர் ஒரே கோடமையா வெக்டர்கள். இந்த மாதிரி வெக்டர்களை நம்ம ஒன்றின் மற்றொன்றின் மடங்காக எழுத முடியாது. அதாவது A vector is equal to lambda into B வெக்டர்னு சொல்லிட்டு எழுத முடியாது. இந்த கொலீனியர் நான் கொலீனியர் இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம நல்லா தெரிஞ்சிருந்தால் தான் இந்த சம்ம நம்மளை ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். வாங்க சம்முக்கு போயிடலாம். இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஏ வெக்டர், பி வெக்டர் மற்றும் சி வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வெக்டர்கள் ஜோடி வரிசையாக ஒரே நேர்கோடமையாக பூஜ்ஜியமற்ற வெக்டர்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா A vector is not equal to lambda into B vector. அதாவது ஒன்றை மற்றொன்றின் மடங்கா எழுத முடியாது. அதாவது ஏ வெக்டரை லாம்டா இன்டு பி வெக்டரா எழுத முடியாது. அதே மாதிரி பி வெக்டரையும் லாம்டா இன்டு சி வெக்டரா எழுத முடியாது. அதே மாதிரி சி வெக்டரையும் லாம்டா இன்டு ஏ வெக்டரா எழுத முடியாது. இதுதான் அவங்க கொடுத்துருக்கிற கண்டிஷன். ஆனால் என்ன சொல்லியிருக்கிறாங்க, மற்றொரு A vector plus 3 into B வெக்டர்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அதுவும் சி வெக்டரும் ஒரே நேர்கோடமை வெக்டர்கள்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம அதை எப்படி எழுதலாம்? A vector plus 3 B vector is equal to lambda into C வெக்டர்னு எழுதலாம். ஏன்னா இவை இரண்டும் ஒரே நேர்கோடமை வெக்டர்கள். அதே மாதிரி இன்னொரு ரெண்டு வெக்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது B vector plus C vector கொடுத்துருக்காங்க, ஏ வெக்டர். இவை இரண்டும் ஒரே நேர்கோடமை வெக்டர்கள்னு சொல்லிட்டாங்க. அதனால இதை எப்படி எழுதலாம்? B vector plus 2 C vector is equal to, இங்கே ஏற்கனவே லேம்டா யூஸ் பண்ணிட்டதால இங்கே மியூ யூஸ் பண்ணுறேன், இந்த இடத்துல இன்ட்டு ஏ வெக்டர் இப்படி எழுதலாம்.
என்ன கேட்குறாங்க நம்மளை? இவையெல்லாம் கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா A vector plus 3b vector plus 6c vector இதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நம்ம இதை இரண்டையும் எடுத்துக்கலாம். அப்போ நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா A vector plus 3b vector is equal to lambda into C vector எழுதலாம்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இரண்டாவது என்ன பார்த்தோம் நம்ம? B vector plus 2c vector, 2c vector is equal to mu into A vector பார்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம இதை ABC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரில் நம்ம எழுதுவோம். அதாவது இது இந்த பக்கம் கொண்டு வந்துட்டாக்கா minus mu A vector plus B vector is equal to இந்த 2c vector அந்த பக்கம் கொண்டு போனாக்கா மைனஸ் 2c வெக்டர்னு எழுதலாம். இப்போ இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுவோம். இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணால் நம்மளுக்கு பாருங்கள், இந்த இடத்துல 3b vector இருக்குது, இந்த இடத்துல b vector இருக்குது. அப்போ இந்த ஈக்குவேஷனை இது நம்ம ஃபஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்குவோம், இது செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுக்குவோம். இந்த செகண்ட் ஈக்குவேஷனை எதால் பெருக்குவோம்? மூணால் பெருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், minus 3 mu A vector plus 3b vector is equal to minus 6c vector இல்லையா? இந்த ஃபஸ்ட் ஈக்குவேஷனை அப்படியே எழுதிக்குவோம். A vector plus 3b vector is equal to lambda into c vector. இப்போ இவை இரண்டையும் நம்மளால் ஈஸியாக தீர்க்க முடியும். அதாவது பாருங்கள், இதில் நம்ம வந்து ஆப்போசிட் சைன் இங்கே போடுறேன். இப்போ மைனஸ் போடுறேன், இந்த இடத்துலையும் மைனஸு, இந்த இடத்துலையும் மைனஸு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் 3 மியூ, இந்த இடத்துல மைனஸ் 1 இன்ட்டு ஏ வெக்டர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். This is equal to minus 6 minus lambda into c vector. இப்போ நம்மளுக்கு A vector is equal to some constant into c vector அப்படின்ற வடிவத்தில் கிடைச்சிருக்கு இல்லையா? இப்போ நம்ம இப்போ தான் பார்த்தோம், நம்மளுக்கு ஏ வெக்டரையும் சி வெக்டரையும் அந்த மாதிரி எழுத முடியாது, ஏன்னா கணக்கில் அவை ஒன்றுக்கொன்று நேர்கோடமையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க இல்லையா? அதனால் நம்மளால் இந்த மாதிரி எழுத முடியாது. அப்போ ஆனால் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்குன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான் நம்மளால் எழுத முடியும். எப்படி எழுத முடியும்னாக்கா, இவை இரண்டினுடைய மதிப்பு நம்மளுக்கு என்னவா இருக்கணும்? பூஜ்ஜியமாக தான் இருக்கணும். அப்போ அதனால் நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா, மைனஸ் 3 மியூ minus 1 is equal to 0ன்னு எழுதலாம். அதே மாதிரி minus 6 minus lambda is equal to 0ன்னு எழுதலாம். அதாவது இதை சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னாக்கா minus 3 mu minus 1 is equal to 0 இல்லையா? இப்போ minus 3 mu is equal to 1. அப்போ mu is equal to என்ன கிடைக்கும்? 1 by minus 3ன்னு கிடைக்கும். இப்போ mu மதிப்பு minus 1 by 3ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அடுத்தது இதை வந்து நம்ம 0க்கு ஈக்குவேட் பண்ணால் minus 6 minus lambda is equal to 0. அதாவது lambda is equal to minus 6ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ லாம்டானுடைய மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ் 6ன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அதாவது A vector plus 3b vector is equal to lambda into c vector நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ லாம்டானோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ் 6 கிடைச்சிருக்கு இல்லையா? அப்போ மைனஸ் 6 c vector. அதாவது a vector plus 3b vector is equal to minus 6 c vector. இப்போ நம்ம இதை இந்த பக்கம் கொண்டு வந்தால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? A vector plus 3b vector plus 6c vector is equal to 0ன்னு போடக்கூடாது, 0 வெக்டர்னு போடணும். ஏன்னா இவை எல்லாமே வெக்டர். அதனால நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு பாருங்க, A vector plus 3b vector plus 6c vector is equal to 0 வெக்டர்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, A vector plus 3b vector plus 6c vector is equal to என்ன, அதனோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதனுடைய மதிப்பு என்ன? 0 வெக்டர். அப்போ இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்னன்னாக்கா C 0 vector. இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்ம ஒரே கோடமை வெக்டர்கள் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு JEE main question பார்த்தோம். மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.